என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே மகாநதியில் காவேரியும் விஜயும் பிரித்து வச்சு நம்மளை வேடிக்கை பார்க்குறாரு டைரக்டர். பார்க்கவே இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டைரக்டரே வெளியேறு அப்படின்னு சீக்கிரம் கமெண்ட்ஸில் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே காவேரிட்ட எவ்வளவோ நிவின் குமரன்னு சொல்கிறாங்க, ஆனால் முடியவே முடியாது. முகத்தை அப்படியே கோமா வச்சுக்கிட்டு யார் இழிச்ச வாங்கில அவங்க தலையில் மிளகா அரைக்கிறேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அப்படியே நன்றி இல்லாமல் அந்த ரெண்டு பசங்களும் எவ்வளோ பாடுபட்டாங்க. அதை சுத்தமாக தூக்கி போட்டுட்டு இங்கே பாருங்க, என் வாழ்க்கையை எனக்கு பார்த்துக்க தெரியும், யாரும் தலையிட வேணான்னு சொல்லிட்டு வல்லுன்னு விழுந்துட்டு போகுது இந்த காவேரி. என்னம்மா காவேரி அவசரத்தில் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் பேசுறியா அப்படின்னு தான் தோணுது. இந்த டைரக்டர் எல்லாத்தையும் கொலாப்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் என்ன பண்ணுறாங்க, குமரனும் நிவின்னு இதை சும்மா விடக்கூடாது, நம்ம எப்படியாவது சொல்லித்தான் தீரணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. இருந்தாலும் காவேரி சொன்னால் கடவுள் சொன்ன வாக்கு இல்லையா, அதனால குமரன் வந்துட்டு இல்லை நிவின்னு பார்த்து தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விட்டுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி, இங்கே விஜய் பாவங்க பலூன்லாம் கட்டி வச்சு அப்படியே ஒட்டைக்கிறாரு தூக்கி போட்டு. உண்மையிலே பார்க்க பாவமாக தான் இருக்குது. வேற ஒரு மனுஷனாக இருந்தால் இதே இடத்துலயே போடி நீ மச்சும் உன் காதலாச்சு என்னடி ரொம்ப பண்ணுற அப்படின்னு தாங்க சொல்லணும்னு தோணும். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் கிரேட் கிரேட் கிரேட்னு சொல்லணுங்க, வேற லெவல்னு சொல்லணும். இருந்தாலும் மன வேதனையில் அந்த பிள்ளை பாவம் உள்ளுக்க வரையில அப்படி கதவை ஓப்பன் திறக்கும் ரூமுக்குள்ளே கூப்பிட்டு வருவாங்க இல்லையா, அப்போ பலூன்லாம் தலை மேலே கொட்டணும்னு சொல்லிட்டு எவ்வளவு கனவுகளோடு இருந்தார் நம்ம தலைவர். இப்படி அதெல்லாம் பிச்சு எடுத்து உடைக்கிறாரு. பாட்டு வேற சூப்பர் பாட்டாக போடுறாங்க. வேற லெவலுக்கு கொண்டுட்டு போக வேண்டிய சீனை இப்படி கம்மி பிசாக்கிட்டாங்க. ஒரு அளவுக்கு தாங்க இதுக்கெல்லாம் பண்ணணும். ரொம்ப படுத்தி எடுக்கிறாரு டைரக்டர் தான் சொல்லணும். அப்புறமா கீழே இறங்கி வராங்க. இறங்கி வந்தால் பாட்டி அது பங்குக்கு அழுகுது வைக்குது. இங்கே பாருப்பா விஜய் வந்து தலையெல்லாம் சீவி கிவி வர்றாரு. தாத்தாவும் விக்கவுட் ஆயிட்டாருங்க. ஏன்னா பாட்டி சொல்ல சொல்ல எங்கள் காலத்துக்கு அப்புறம் நீ என்னடா பண்ண போற, அவள் இப்படி அம்மா அம்மான்னு கிடக்குறா, எனக்கு அப்பவே தெரியும் அவள் வரமாட்டான்னு, உங்கள் அம்மா போகையில் எங்களை நம்பி தானடா விட்டுட்டு போனா, காவேரி நம்பியா விட்டுட்டு போனா அப்படிங்கிறாங்க. நீங்கள் போய் சேர்ந்துருவீங்களே கடைசி காலம் வரைக்கும் காவேரி தானம்மா அப்படின்னு நமக்கு தோணுது. ஆனால் பாட்டி என்ன பண்ணுறாங்க, வேற ஊர் எந்த பொண்ணு வந்தாலும் விஜய் கூட காலம்புறம் இருக்கலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அழுகிற பார்த்துட்டு விஜய் போயிட்டு பாட்டி அப்பெல்லாம் ஒன்றும் நினைக்காதீங்க பாட்டின்னு தேத்துறாரு. இங்கே தாத்தா என்னன்னா எப்போவுமே ஏ கல்யாணி ஊ கல்யாணி ஆ கல்யாணி எதுவும் பேசாத, விஜய் காவேரி தான் அப்படின்னு சொல்கிறவர் இன்னைக்கு அந்த மனுஷனையும் ஆட்டி அப்படியே அசைச்சு பார்க்குற அளவுக்கு கல்யாணி பேசுச்சா இல்லை காவேரியோட செய்கை அப்படி அவர் அமைதியாக இருக்க வச்சுச்சா அப்படிங்கிறது புரியலை. பார்த்தா அசையாமல் பேசாமல் இருந்துறாருங்க விஜய். இல்லைடா காவேரி தான்டா உனக்கு அப்படின்னு சொல்லலை. ஏ கல்யாணி அதெல்லாம் இல்லை காவேரி தான், நீ பேசுறது தான் சரி அப்படி இப்படின்னு எதுவுமே சொல்லலை. அவருக்குமே தெரிஞ்சு போச்சுங்க விஜய் வாழ்க்கை என்ன ஆக போதோ நமக்கு அப்புறம் அப்படின்னு நீ ஃபீல் பண்ண போறாரு போல இருக்கு. பண்ணிட்டாரு, இனி என்ன என்ன பண்ண போறாரு தாத்தா? உங்களை நான் அந்த நாடகம் ஃபுல்லாக தூக்கி வச்சு பேசிகிட்டு இருக்கேன் தாத்தா, தயவு செஞ்சு கொஞ்சம் இறங்கிடாதீங்க தாத்தா. எப்போவுமே விஜய் காவேரி சேர்த்து வைக்கிறதுல வீக்கா ஃபேன்ஸ் எப்படி இருக்கோமோ அதே மாதிரி நீங்களும் இருங்க தாத்தா அப்படி தானங்க கேட்கணும்னு தோணுது. நீங்களும் தாத்தாவுக்கு ரெக்கமெண்ட் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ஸில்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே தலைவி போயிட்டு அவங்க அப்பாவை டேடியை கூப்பிட்டுறாங்க. பஸ்ஸு வெளியில் வந்துடுறாங்க. பார்த்தீங்கன்னா டேடி நீங்கள் இல்லாமல் நான் இல்லை, நீ இல்லாமல் நான் இல்லைன்னு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி ஆற தழுவுறாங்க. வாம்மா முக்கியமான சம்பவம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எவ்வளோ சீக்கிரமாக வெளியில் எடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? இதாங்க அதிசயங்கிறது. பணம் பாதாள வரைக்கும் பாயின்னு சொல்லுவாங்க. நேராக காவேரி வீட்டுக்கு தான் போகிறாங்க. அங்கே ஏற்கனவே ஆத்தா மாமியாலும் மருமகளும் அப்படியே உருன்னு இருக்காங்க. காவேரி பார்த்துட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் ஏன் நில்லுடின்னு சொல்லிட்டுலாம் வயிறு மாசமாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே போய் அழுகுறாங்க. குருமி குமுறி குமுறி அழுகுது நம்ம காவேரி. அங்கே விஜய் அழுகுறாரு, இங்கே காவேரி அழுகுது. உண்மையிலே இந்த இடத்துல ஒன்று சொல்ல வரணும் என்னன்ட்டா, அங்கே விஜய் வேற ஆளாக இருந்தால் தூக்கி போட்டு போயிடுவாங்க, வேற ஆளாக இருந்தால் பொடி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் விஜய் வேற லெவல்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி தாங்க நம்ம காவேரி இருக்க இடத்துல வேற ஒரு லேடி, சராசரி லேடியாக இருந்தால் இங்கே பாருங்க, சும்மாவே ஏதாவது ஒன்று சொல்கிறாங்களோ சொல்லலையோ, உங்கள் ஆத்தா அப்படி சொன்னா, உங்கள் அக்கா இப்படி சொன்னா, உன் பாட்டி இப்படி சொன்னான்னு சுண்டு முடிஞ்சு விட்றாங்க. லேடிஸ் தாங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் குளிர் காயிறாங்களோ இல்லையோ, தனக்கு சாதகமாக தான் புருஷன் நடந்துக்கணும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க தான், அது இயற்கை தான். ஆனால் அந்த மாதிரி லெவலில் இருக்கையில் காவேரி வந்து எதுவுமே சொல்லாமல் என் தான் மேலே பழிய போட்டு நான் வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. உண்மையிலே அது வந்து கிரேட்னு தான் சொல்லணும். ஆனாலும் இது வந்து வாழ்க்கைக்கு உதவாது இல்லையா? உங்கள் பாட்டி இப்படி சொல்லிட்டாங்க அப்படி சொல்லிட்டாங்க அப்படி சொல்லாட்டியும் பக்குவமாக இங்கே பாருங்கள், அவங்க மனசு நோக வேணாம் அந்த மாதிரி சொல்லிட்டாங்க, ஆனால் நான் உங்க கூட தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தா வேற லெவல்னு சொல்லியிருந்திருக்கலாம் காவேரியை. ஆனால் இந்த பிள்ளை அப்படிங்கல இந்த பக்கி என்ன பண்ணுதுன்னு தான் சொல்ல தோணுது. ஆனால் ரசிகர்கள் பக்கின்னு சொல்ல விட மாட்டேங்கிறாங்க. பக்கிங்கிறது செல்லமாக திட்டுறதுங்க. சரி விடுங்க, அந்த வார்த்தையை சொல்லாமல் இப்போ நான் சொல்கிறேன். ஆனால் இந்த பிள்ளை என்ன பண்ணுது, நான் வேணாம் எங்கள் அம்மா பற்றி சொல்லாதீங்க, எனக்கு உங்கள் கூட வாழ இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு உட்காந்துருது. அப்புறம் என்னங்க இந்த பிள்ளைய சொல்லி திட்டுறது, கோவம் தானே வருது. அந்த பையன் அந்த மனுஷனை பாருங்கங்க எப்படி உடஞ்சி, காவேரி நீ வந்துரு காவேரி வா காவேரின்னு அவ்வளோ அழகாக கூப்பிட்றாரு. அவரை பார்க்கையில நம்மெல்லாம் 1000 கடலில் நெருப்பு இருந்தாலும் அதில் ஏறி மிதிச்சு குதிச்சு ஓடி வந்து ஏ மாமா நீ தான் மாமாண்டு காலை கழுவி கடிச்சுக்கிட்டு அப்படி கட்டி பிடிச்சிட்டு எந்த எவன் வந்தாலும் பிரிய மாட்டோம்டா அப்படின்னு தாங்க இருப்போம் உண்மையிலே. ஆனால் அந்த காவேரி சுற்றி இருக்கவங்க எல்லாரையும் யோசிச்சு பார்க்குது. உன்னையவே சுற்றி சுற்றி வர்ற விஜயை நினைக்க மாட்டேங்கிறியம்மா அப்படின்னு தான் தோணுது. கரெக்டாக பசுவும் கொசுவும் வந்து நிற்கிறாங்க. பார்த்தோன்னே இவங்க எல்லாருக்கும் தூக்கி வாரி போடுது. என்ன தங்கச்சி என்ன அரைக்கிறையா முழுக்கிறையா சிரிக்கிறியான்னு. ஆனால் அந்த லொல்லுக்கு மட்டும் பசுக்கிட்ட குறைவே இல்லைங்க. செம்மையாக பேசுகிறாரு. இதெல்லாம் பத்தாதுமா, என்னைய நீ ஆட்டி படைக்கணும்ல, நல்லதா அசைவம் ஆக்கி போடு அப்படி இப்படிங்கிறாங்க. ஆனால் வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. கரெக்டாக எங்கே உன் மக என்னை உள்ளே தள்ளிட்டா உலகமே இருண்டது மாதிரி நினச்சிட்டு இருக்காள் எங்கே அப்படின்னு கேட்கல காவேரி வெளியில் வராங்க. பார்த்தோன்னா ஆடி போகிறாங்க. அப்படியே செம்மதாகிறாங்க. அப்படியே ஹாய் காவேரி அப்படியே இருக்காங்க. அந்த ராகினி எப்போ பார்த்தாலும் சரி ஹாய் காவேரி அப்படிங்கிறத விடவே இல்லை. உள்ளூர்கார பழக்கம் இருக்குல்ல, அந்த பழக்க தோசத்தில் ஓடி வந்து காவேரி காவேரி எப்படி இருக்கிற எப்படி இருக்குன்னு பக்கத்தில் வந்து வேகமாக அப்படியே வம்புழுக்கிறாங்க. ஏ ஏ தள்ளி நில்லடி போடி அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவங்க கர்ப்பமாக இருக்காங்க, அதனால ஒதுங்கி ஒதுங்கி போகிறாங்க. அதுக்கப்புறம் சாரதா பாட்டி எல்லாம் கத்த ஆரம்பிக்கிறாங்க. டேய் எதுக்குடா இங்கே வந்த, ஏன்டா இங்கே வந்த அப்படின்னு கத்துறாங்க. என்ன தங்கச்சிமா, நான் வெளியில் வந்துட்டேங்கிறத உங்ககிட்ட சொல்ல வேணாமா, சிங்கத்தை அடைச்சு போட்டா நான் விட்டுருவேனா, செதைச்சிட்டு வரமாட்டேன் சிறைச்சாலையா அப்படிங்கிற மாதிரி டைலாக் விடுறாங்க. காவேரியை பார்க்குறாங்க. என்ன காவேரி, நான் சொன்னேன்ல நான் வந்துடுவேன்னு, வந்துட்டோம்ல, என்ன நினச்சிட்டு அந்த பசுவை பற்றி அப்படி இப்படின்னு கத்துறான். ஏ நிறுத்து, ரொம்ப பேசாத அப்படின்னு காவேரி என்ன பண்ணுறாங்க, நீ வெளியில் வந்தாலும் உன்னை உள்ளர வச்சேன்ல அதான்டா காவேரி அப்படி இப்படின்னு கத்துறாங்க. நீ என்ன பண்ணாலும் சரி, ஆனால் ஒன்றும் நிம்மதியாக இருக்க விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. சாரதா வந்துட்டு இப்படி பார்க்குறாங்க, என்ன பண்ணுன்னு தெரியாமல். இங்கே பாரு, நாங்கள் பாட்டுக்கு எந்த தொல்லையும் வேணாண்டு இங்கே செவனேண்டு ஒரு பிஸ்னஸ், அப்பள பிஸ்னஸை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். உனக்கு ஏன்டா நீ இப்படி பண்ணுற? என் புருஷன் உயிரையும் எடுத்துட்ட, எங்கள் காசு பணத்தெல்லாம் இழந்துட்டோம், நாங்கள் ஏதோ உங்கள்கிட்ட கஞ்சியை குடிச்சிட்டு இருக்கிறோம், ஏம்மா உனக்கு இன்னும் உனக்கு பொறுக்கலையா அப்படின்னு பாட்டியும் மருமகளும் சொல்கிறாங்க. இன்னும் எனக்கு பொறுக்கலையே, முறப்படி நீ டைவர்ஸ் வாங்கணும் அந்த விஜய்கிட்ட இருந்து, அப்போ நான் உன்னை விட்டுட்டு போயிடுறேன் அப்படின்னு ராகினி கத்திக்கிட்டு இருக்காங்க. பசுவும் சொல்கிறாரு, இங்கே பார், என்னை உள்ளார வச்சதுக்கு நான் உன்னை மன்னிச்சிடுறேன், ஆனால் நீ அந்த விஜய் கூட வாழக்கூடாது, சேரக்கூடாது, அப்படி இருந்தேன்னா ஓகே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார், நாங்கள் கண்டிப்பாக அவனை விட்டு விலகிட்டோம், விலகி தான் இருக்கிறோம். நேற்று கூட வந்து இப்போ கூட வந்து கூப்பிட்டான், நாங்கள் வேணான்னு சொல்லி அனுப்பிட்டோம், அப்புறம் என்னடா உனக்கு எங்களை விட்டுடுறா அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. ஓ வேணான்னு சொல்லி அனுப்பிட்டீங்களா, சூப்பர் சூப்பர் பாட்டி, சூப்பர்மா சூப்பர் அப்படின்ட்டு. என்னம்மா ராகினி விலகிட்டாங்களாமே அப்படிங்கல. அப்பா இதெல்லாம் சும்மா நடிக்குதுங்கப்பா, அந்த தாலி இருக்கு பாரு கழுத்தில் அப்படின்னு சொல்லி தாலியை தொட போயில பட்டுன்னு ஒரு அறை கொடுக்குறாங்க ராகினிக்கு. ஆணு குருமி கூத்தாடுது. எங்கே வந்தாலும் நீ அடி வாங்குறது விடலையா கொசு அப்படின்னு தான் தோணுது. அடுத்து பார்த்தா காவேரி முறைக்கிறாங்க. என்ன முறைக்கிற, இந்த தாலியை கழட்டி தூக்கி போடுற அன்னைக்கு தாண்டி உனக்கு நல்ல வாழ்க்கை, உனக்கு நிம்மதின்னு நினச்சிக்கோ, அப்போ தான் நான் உன்னை விடுவேண்டி. இந்த தாலி இருக்கிற வரைக்கும் அவன் ஒட்டிக்கிட்டு இங்கே வந்துக்கிட்டு தாண்டி இருப்பேன் வேலி மாதிரி, அப்படி இருக்கல நான் எப்படி உன்னை விட்டுட்டு போக முடியும்? அப்பா இதெல்லாம் சும்மாப்பா, நீ வாப்பா நம்ம அப்புறமா யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. ரெண்டு பேரும் சிங்குச்சான் சிங்குச்சான்னு சொல்லிட்டு அப்படியே சலங்கை இல்லாமலே பச்சை கலர் சிங்குச்சான்னு ஆடிட்டு போகிறாங்க. பார்க்குறாங்க அப்படியே ச்சே அப்படின்னு சொல்லி நொந்துட்டு இருக்கல. அவங்க போன கையோட பாத்தியாடி பாத்தியாடி அப்படின்னு மறுபடியும் அதுங்க திட்டுறதுக்கு இங்கே காவேரி தாங்க திட்டுதுங்க. உடனே காவேரி இருந்துட்டு என்னம்மா பாத்தியா பாத்தியாங்கிறீங்க, இப்போ புரியுதா, நானும் தான் இப்போ நானும் பாத்தியா விஜய்க்கும் இவனுக்கு எந்த சம்மந்தம் இருக்குது, ஆனால் விஜய் அரசாகி உள்ளே போனாரே அதுக்கு நம்மளால தான் நான் சொன்னேன்ல, அதனால தான் நான் அவரை வெளியில் எடுத்தேன், நம்மளால தான் அந்த விஜய்க்கு டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருக்கான், டார்ச்சர் மேலே டார்ச்சர், தொந்தரவு மேலே தொந்தரவு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொன்னது புரியுதா அப்படின்னு காவேரி சொல்ல, அதை தாண்டி நானும் சொல்கிறேன், நம்மளால் ஏன் அந்த பையனுக்கு தொல்லை, இவனால் அவனுக்கும் தொல்லை வேணாம் நமக்கும் தொல்லை வேணாம், அந்த பையனும் நிம்மதியாக இருக்கட்டும் நம்மளும் நிம்மதியாக இருப்பான் சொல்லிட்டு போனா பாத்தியா, உன் கழுத்தில் தாலி இருக்கிற வரைக்கும் நான் உன்னை விட மாட்டேன்ட்டு, அதனால தாண்டி சொல்கிறேன் அதை தூக்கி எறின்ட்டு அப்படிங்கிறாங்க. அம்மா என்ன ஆனாலும் சரிம்மா, நீ என்ன வேணாலும் நடந்துக்கோ, யார் என்ன சொன்னாலும் சரி, அந்த பாட்டி சொன்னான்னா அந்த தாத்தா சொன்னா அந்த ஆண்டவன் சொன்னா என்னம்மா, நான் இந்த தாலியை மட்டும் தூக்கி எறியவே மாட்டேம்மா, இது என் கூட இருக்கிறது என் விஜய் என்னை ஒட்டிட்டு இருக்க மாதிரி இருக்குமா, இந்த தாலியோட நான் வாழ்ந்துருவேன், ஆனால் தாலியை மட்டும் கரெக்டாக சொல்லாத, ஐயோ அந்த தாலினால தாண்டி இவ படுத்தி எடுத்துட்டு போறா, அம்மா அவளோட குறிக்கோளை அதாம்மா, என்னை எப்படியாவது வாழ விடாமல் பண்ணணும். அடியே அவ சொல்கிறதெல்லாம் விடுடி, எனக்கு என் பிள்ளை நல்லா இருக்கணும், அதாண்டி முக்கியம், முத கிளம்பு அப்படிங்கிறாங்க. எங்கே வக்கீலை பார்த்து முறைப்படி டைவர்ஸ் நோட்டீஸ் அவனுக்கு அனுப்பணும், அவங்ககிட்ட இருந்து நீ விடுதலையே ஆகணும், அப்போ தான் நீ நிம்மதியாக இருப்ப அப்படிங்கிறாங்க. அப்படியே காவேரி பார்க்குறாங்க. அம்மா அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நான் உயிரோடு இருக்கணும்னா நீ இந்த வேலையை செய்யணும், இல்லைன்னு வைவேன் அப்படிங்கிறாங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே துடிச்சு போகிறாங்க காவேரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.